பத்திரிகையில் வர்ற செய்திகளை கூட நகைச்சுவையாக சொல்றது உண்டு அதாவது அதை நேரடியாக சொன்னா வானொலியில் அனுமதிக்க மாட்டாங்க சில விஷயங்களை அது சின்னாருக்கு கௌரவ குறைச்சல் அது வேடிக்கை கலந்து நகைச்சுவோடு சொல்லும்போது அதை அனுமதிச்சுருவாங்க அப்ப அந்த விசாரணை கமிஷன் அது நிறைய நடந்துட்டு இருந்தது டெல்லியில இருந்து அமலாக்க பிரிவு அதிகாரிகள்லாம் வராங்க போறாங்கன்னு பத்திரிகையில அமர்க்கலப்பட்ட இடம் அந்த நேரம் வந்து நான் ஒரு ரேடியோவில் ஒரு செய்தியை தயார் பண்றோம் அப்ப என்ன பண்ணேன்னா இது மாதிரி அந்த பத்திரிகை செய்தியை வச்சுக்கிட்டே ஒரு செய்தி சொன்னோம் இன்னொரு தகவல் சொல்லி ஒருத்தன் வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆள் அவன் திடீர்னு வந்து கோடிஸ்வரன் ஆயிட்டான் நேத்து வரைக்கும் சாதாரணமா இருந்தா இன்னைக்கு கோடிஸ்வரன் ஆயிட்டான் டெல்லியிலேருந்து ரெண்டு அதிகாரிகள் வராங்க எப்படி அவன் பணம் சேர்த்தான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவனை கூப்பிட்டு ரெண்டு அதிகாரிகளும் எப்படிடா பணம் சேர்த்தேன் நான் ஒண்ணும் தப்பான வழியில பணம் சேர்க்கல சார் நான் வந்து பந்தயம் கட்டியே பணக்காரன் ஆயிட்டேன் பந்தயம் கட்டியே எப்படிரா பணக்காரன் ஆக முடியும் அப்படின்னா நீங்க நம்புங்க சார் நான் தான் பணக்காரன் தப்பான வழியில சேரல சார் பந்தயம் கட்டி எப்படிடா கோடி சொன்னானு அப்படின்னா நாங்க நம்ப முடியாதுன்றான் விசாரிக்க வந்தேன் அப்படின்னா உங்ககிட்ட ஒரு பந்தயம் கட்ட விசாரிக்க வந்தவண்ட்டிய என்னடா பந்தயம் அப்படின்னா ஒண்ணுமில்ல சார் இது என் கண்ணு இது என் பல்லு என் கண்ணை என் பல்லாலேயே கடிக்கிறேன் எவ்வளவு பந்தயம் விசாரிக்க வந்தா நூறு ரூபாய் எடுத்து வச்சான் இதை ப்ரூவ் பண்றான்னு அப்படியே கண்ணை எடுத்துட்டான் அது பளிங்க கண்ணு ஏற்கனவே ஒரு கண்ணு பளிங்கு கண்ணு வச்சுன்னா எடுத்து கடிச்சு விட்டான் இது விசாரிக்க வந்தாலும் நூறு ரூபாய் விட்டு நிக்கிறான் எப்படி பணம் சேர்த்தான்னு வந்தவன் உடனே இன்னொருத்தன் ஏ இவன்ட்டு என்னடா பேச்சு கொடுக்காரா நம்ம பணம் தான் அங்க போயிட்டு இருக்கு உனக்கு விசாரிக்க தெரியல போடா நான் விசாரிக்கிறேன்னு அடுத்த வந்தான் அதே நீ ஒழுங்கா சொல்றேன் எப்படிறா பணம் சேர்த்தேன் சார் நீங்க கொஞ்சம் புத்திசாலியா தெரியுது அவரை விட நீங்களா அதை நம்புங்க சார் பந்தயம் கட்டி தான் பணம் சேர்த்தேன் நான் நம்ப முடியாது அப்படின்னா உங்ககிட்ட இன்னொரு பந்தயம் கட்டட்டுமா அப்படின்றான் வேண்டாம் அவனை ஏமாத்தி விட்டேன் ஆள இல்ல சார் அவரு ஏமாந்தது பொய்கண்ணு பளிங்கு கண்ணுன்னு தெரியாது ஏமாந்துட்டார் இப்போ உங்ககிட்ட பந்தயம் கட்டது நெஞ்சம் கண்ணு இந்த பக்கம் பளிங்க கண்ணு கிடையாது நிஜம் கண்ணு இதை பல்லால கடிக்கிறேன் அப்படின்னா அவன் ஒரு நூறு ரூபாய் எடுத்து வச்சான் இவன் அப்படியே பல் சட்டை கேட்டனா தனியா அப்படியே கைட்டு கடிச்சு விட்டான் அதையும் விட்டுட்டான் இவன் உடனே ரெண்டு பேரும் ஏய் இவன்கிட்ட பேச பேச நம்ம பணம் தான் அவன்கிட்ட போயிட்டுருக்கு இவன் எப்படி பணம் சேர்த்தான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு டெல்லியிலேருந்து வந்திருக்கான் இவன் மேற்கொண்டு பேசாத பேச பேச பந்தயம் கட்டுவான் திரும்பி போகிறதுக்கு ரயிலுக்கு டிக்கெட்டு சரியாக இருக்கா பாடுறான்றான் அவன் கரெக்டாக இன்னி பார்த்து கரெக்டாக இருக்கப்பா மேற்கொண்டு பேசாத அவன்கிட்ட நம்ம போயிடுவோம் போய் நம்ம அதிகாரிகிட்டே சொல்லிடுவோம் சொல்லி போய்ட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை போயிட்டாங்க போய் டெல்லியில பெரிய அதிகாரிகிட்ட போய் சார் அவன்கிட்ட வந்து விசாரிச்சு பார்த்தோம் சார் தமிழ்நாட்டில் பந்தயம் கட்டி தான் பணம் சேர்த்தேன்னு சாதிக்கிறான் எங்ககிட்ட ஒரு இரநூறுபாய் வாங்கிட்டான் சார் அப்படின்னா அவருக்கு போக வந்துட்டது இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி இதுக்காகடா நீங்க இருக்கீங்க எத்தனை பேர் இருக்கீங்க உங்களை மாதிரி ஜூனியர் ஆஃபீஸர்ஸ் நம்ம ஆபீஸ்ல இந்தியா பூரா விசாரிக்கிறதுக்கு அப்படின்னா முப்பது பேர் இருக்கும் சார் முப்பது பேருக்கு அனுபவம் பத்தாது நான் இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி அனுபவம் ஜாஸ்தி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் எப்படி ஒருத்தர் விசாரிக்கிறதுன்னு முப்பது பேர் ரூம்ல வந்து உட்காருங்க ஒரு ஆள் போய் அந்த ஆளை தமிழ்நாட்டில இருந்து இங்க கூப்பிட்டுட்டு வா வர்ற வரைக்கும் அவன்கிட்ட பேசாதீங்க பந்தயம் கட்டுவான் மெதுவா கொண்டு வந்து நிறுத்த அப்படின்னா ஒரு ஆள் வந்து ஸ்பெஷலா கூப்பிட்டு போட்டான் இது மாதிரி மேடையில நிறுத்தி விட்டு ஒரு தலைமை அதிகாரி முப்பது ஜூனியர் அதிகாரிகள் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறார் இவனை பார்த்து ஏய் ஒழுங்கா சொல்லு எப்படி பணம் சேர்த்தே நான் இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி என்கிட்ட உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா உன்னை அப்ரூவர் ஆக்கிடுவேன் அல்லது தண்டனையை குறைப்பேன் அந்த அதிகாரம்லாம் என்கிட்ட உண்டு ஒழுங்கா சொல்லு அப்படிங்க அவர் சார் நீங்க இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி அனுபவம் ஜாஸ்தி நீங்களாவது நம்புங்க சார் நான் பந்தயம் தான் பணம் சேத்தேங்கிறேன் அங்கேயும் இங்கேயே வந்து இப்படி சாதிக்கிறேன் உன்னை நம்ப முடியாதரா அப்படின்னா உங்ககிட்ட ஒரு பந்தயம் கட்டட்டுமாண்ணா நான் அவர்கிட்ட போய் வானண்டா ஆளை ஏமாத்தி விட்டேன் இல்ல சார் அவங்க ஏமாந்தது என் உடம்பை பத்தின ரகசியம் என் கண்ணு பளிங்கு கண்ணுன்னு தெரியாது நான் பல்செட்டு கட்டியிருந்தது தெரியாது ஏமாந்துட்டாங்க இப்ப நான் உங்ககிட்ட கட்டுற பந்தயம் உங்க உடம்பை பத்தின ரகசியம் என் உடம்புல என்னடா ராகச்சும்னா முதுவில உங்க முதுவில் ஒரு அகலத்துக்கு கருப்பா ஒரு மச்சம் இருக்கு உண்டா இல்லையானா இல்லையு தெரியும் அவருக்கு இல்லடாண்ணா நேற்று வரைக்கும் இல்லை சார் இப்ப இருக்குது மச்சம் அப்படின்னா உடனே நூறுரூவா எடுத்து வச்சார் அவர் தலைமை அதிகாரி ஒரு நூறுரூவா வச்சு சட்டையை கட்டி காட்டுறாரு மச்சம் இல்லை இவன் தோத்துட்டான் இருந்து போனவன் உடனே இரநூறுவா எடுத்து வச்சுக்கிட்டு தோழர்களே இப்படிதான் ஒருத்தரை விசாரிக்கணும் என்கிட்ட ஏமாந்துட்டான் பாருங்க துருவி துருவி விசாரிக்கிறதுன்னு சொல்றாங்களே இதுதான் அப்படின்னு விளக்கம் கொடுத்தார் அப்போ இவன் ஏதோ ஆரம்பிச்சானா சார் இந்த பந்தயத்துல உங்களுக்கு இரநூறு ரூபா லாபம் ஆனா இதே பந்தயத்துல எனக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா லாபம் சார் அப்படின்னா ஏ என்னடா பண்ண அப்படின்னு கேட்டிருக்காரு உங்களுக்கு தெரியாம இந்த முப்பது பேர் வீட்டையும் தனித்தனியா ஒரு பந்தயம் ஏய் முப்பது முப்பது பேரு என்னடா பந்தயம் கட்டினேன் ஒண்ணு இல்ல சார் உங்க எல்லாரும் முன்னாடியும் உங்க மேல் அதிகாரியை சட்டையை கேட்ட வைக்கிறேன் உங்களுக்கு பந்தயம் கட்டின போயிட்டு தான் பூரா எனக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் லாபம் அவர் பார்த்தா அதிர்ச்சி ஆயிட்டாரு தலைமை சார் நீங்க போங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை கொண்டு போய் சாரை கொண்டு போய் மரியாதையா பக்கத்து ரூம்ல விட்டுவாங்க இனிமே அவர்கிட்ட யாரும் பேசாதீங்க பேசாதீங்க வாங்கன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தோழர்களே இவர் பேச ஆரம்பிச்சார் தோழர்களே இனிமே யாரும் தமிழ்நாட்டு பக்கம் விசாரிக்க போவாதீங்க நீங்க நீங்க யாராவது போறதுன்னா மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் இப்படி எத்தனையோ பிரதேசம் போயிட்டு வாங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் போகாதீங்க ஏன்னா அங்க போனா நம்ம பணத்துக்கு ஆபத்து வந்துருது அப்படின்னு இந்த கதையை ரேடியோவில் சொன்னேன் இந்த கதையை உண்மை சம்பவமா சொன்னா அனுமதிச்சிருக்க மாட்டாங்க இந்த நகைச்சுவைக்கு உள்ள மரியாதை என்னன்னா அது ஒரு கதை மாதிரி உண்டு பண்ணி இப்படி சொன்னதும் இதுல என்ன என்னுடைய விசேஷம்னா இந்த ஸ்கிரிப்ட வாங்கிட்டு வர சொல்லி மந்திரியனுடைய பியை வந்தார் ஒரு மந்திரியை பிறந்தவரு அவர் பி அடிக்கடி வருவார் வந்து இந்த போன நேத்து முந்தா நாள் ரேடியோல சொன்ன அந்த இன்னொரு தகவல் காப்பி ஒண்ணு வாங்கிட்டு வா அப்படி அப்படின்னு கூப்பிடுவார் மேடையில பேசறதுக்கு எங்களுக்கு தேவை உபயோகப்படும்னு கேட்பார் அவரு இந்த நிகழ்ச்சி வந்தப்போ உடனே அன்னைக்கு வந்துட்டார் அந்த பிஏ இன்னைக்கு காலையில சொன்னீங்களே சார் மந்திரி கேட்கிறாரு மேடையில பேசறதுக்கு அப்படின்னு நான் அப்பதான் ஆச்சரியப்பட்டேன் பாருங்க இந்த நகைச்சுவைக்கு உள்ள மரியாதை அவரே கேட்கிறார் சொல்லப்பட்டதே அவரை பத்தி தான் தெரியாம அவரே எப்படி சொல்ல அதுதான் சிரிப்புக்கு உள்ள மரியாதைங்கிறது அது யாரை பத்தி சொல்றோமோ அவருக்கு தெரியாம கூட சொல்லலாம் அதை அப்படி இது உண்மையில நடந்த சம்பவம் அந்த மந்திரி அந்த அமைச்சர் இப்ப இல்ல உயிரோட எல்லாம் இருந்து வாங்கிட்டு இருந்தேன்